அட இங்கிட்டு போட்டிருக்காங்க பாருங்க உட்கார்றதுக்கு
அக்கா இங்கிட்டு வாக்கா இங்கிட்டு வந்து உட்காருக்கா.
நாங்கிட்ட உட்காந்துக்குமா
அது
ஆ இது எப்படிங்க
இங்கிட்டு தெரியாதே லைட்டிங் தெரியுதா பாப்பா?
போட்டிருக்காங்க இப்படி திரும்பி இப்படி
நீ உட்காருக்கா, அப்பதாக்கா தெரியும்.
பரவாயில்ல. ஆ ஓகே.
ஆ.
ஆ
உட்கா கால் வலிக்க போகுது.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ சொல்லுங்க.
பேர் பேர் சொல்லுங்க.
காசு வச்சாதான் எடுக்கும் போ சொல்லுவீங்களா?
பார்த்துட்டு இதை கொடுங்க.
சரி ஓகே.
பேர் சொல்லுங்க.
சாதனா
சாதனா சாதனா என்ற பேருக்கு ஜூஸையும் பாருமா.
இது என்ன வண்ண கிளியா இருக்கு?
இது வந்து கண்ணூர் கிளிமா.
கண்ணூர் கிளி கிளிய பாருங்க மக்களே, கலரா இருக்கு பாருங்க.
ம்
வித்தியாசமான கிளி. நம்ம ஊர் பச்சை கிளி மாதிரி இல்லைங்க. வால் பாருங்க, கலரா இருக்கு.
சாதனா உங்கள் பேர் தானம்மா?
ஆமா, என் பேர் தான். பக்கத்துல வா, கேட்காது இவருக்கு.
சாதனா உங்கள் பேருக்கு வரக்கூடிய ஜோசியம் வரப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்குமா?
ஆ ரொம்ப நன்றி.
நீங்கள் ஆணாக பிறக்கணும், பெண்ணாக பிறந்துட்டீங்க.
அது என்ன உண்மைதான்.
ரைட்டு
ம்.
ஆனால் நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்காது.
அது அது உண்மைதான். ஆ ஐயோ ரொம்ப
குணத்தில் லட்சுமி.
ஆ அது உண்மைதான்.
நன்றி.
ஆ ஆ.
கோபம் கோபம் வந்தால் பத்திரகாளி. ஆனால் எல்லாரும் எண்ணெயில் வடை சுடுவாங்க நீங்கள் வாயிலே வடை சுட்டுறாங்க.
ஓ.
இல்லை நல்லா
ஆனால் மனதில் சூதுவாது கள்ளங்கவடம்லாம் கிடையாது.
ஆ.
எதா இருந்தாலும் ஓப்பனாகவே பேசுவீங்க.
ஆ.
அது சிலவங்களுக்கு அதை விஷமாக நினைக்கிறாங்க.
ஆமா
ஆமா ஆமா.
அந்த வேற்றுமை எல்லாமே அவங்களுக்கு தான், உங்களுக்கு ஒன்றும் வராது.
சரி, ரொம்ப நன்றி.
உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வரக்கூடியது வந்திருக்க ஜாதகம் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் வந்திருக்கிறாங்க.
உய்
ம் ரொம்ப நன்றி
ஓ
திருச்சி சாதனா ஆனால் எதை எதை நீங்கள் நம்பி இருந்தாலும் அவசரப்படாதீங்க.
சாதனாக்காக்கு சமயபுரம் மாதிரியா
ஆ.
கொஞ்சம் பொறுமை வேணும்.
சரி.
நாளைக்கு பண்ணக்கூடிய காரியத்தை இன்றைக்கே பண்ணிருன்னு சொல்லி அவசரப்படாதீங்க.
ம் அவர் பேர் வேற சரி
கொஞ்சம் பொறுமையாக போனீங்கன்னா அருமையாக நீங்கள் வாழலாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக தேடி வருது.
ஆ.
மீண்டும் வரக்கூடியது காவல் தெய்வம் கருப்பசாமி வந்திருக்கிறார்
ரைட்டு விடுங்க. ஆ.
நினைக்கப்பட்ட காரியம் எதிர்பார்க்கக்கூடிய காரியமெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ஆ இதையும் பாரா இதையும் பாரா
திருச்செந்தூர் முருகன்.
அப்பா முருகா வா முருகா வா முருகா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த முருகா.
ஓ ஆ
உங்கள் உங்கள் கையினால் வெளி இடங்கள் போகும்போது கொஞ்சம் கை கால் இல்லாதவங்களுக்கு ஊனப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் தானம் தர்மம் பண்ணுங்க.
சரி.
அதே மாதிரி உங்கள் குடும்ப விஷயங்களை யார்ட்டையும் வெளிப்படுத்தக்கூடாது.
இப்படி பாக்குறாங்க
ஆ.
நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உங்களோட காரியங்களை யார்ட்டையும் வெளிப்படுத்தாதீங்க.
ஆ. சரிங்க.
நீங்கள் நினைக்கப்பட்ட காரியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
ஆ. சரி
தீபகா நீ
ஆனால் அணிய ஆளை வச்சு தான் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும்.
ம் பார்க்கலாம்.
ம்.
சொந்தக்காரங்களை வச்சு உங்களுக்கு சப்போர்ட்லாம் கிடைக்காது
நான் கையை அங்கேருந்து
சரி
உங்கள்கிட்ட இருந்து பத்து ரூபாய் வாங்க தான் ஆள் இருப்பாங்க.
நீ அங்கே வரும்போது இப்படி என்
ஆமா
பத்து ரூபாய் கொடுத்து உதவி பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க.
ஹைட்டுக்கு தெரியல
ஆ
நல்ல ஒரு டயலண்ட் தான், எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்சம் பொறுமையாக போக நல்லாயிருக்கும்.
இவரு முருகனா?
இது முருகன், திருச்செந்தூர் முருகனே வந்துட்டார்.
இவரு ஆ ரொ- ரொம்ப நன்றி முருகா.
கண்டிப்பாக முன்னேற்றி நீங்கள் நினைக்கப்பட்ட காரியம் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக முடியும்.
ஆ.
ஆயுஸ்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. வேறு எந்த பிரச்சனையும் வராது, பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கும்.
சரி, அடிக்கடி வயித்த வலி வந்து செத்து போயிடணும்னு பயமா இருக்குது.
அ- அதெல்லாம் அதெல்லாம் சாக மாட்டீங்க.
அதான் நல்ல வேலைக்கு ஆயுசு எத்தனை ஆயுசு இருக்கு?
நீ
கண்டிப்பாக ஆயுசு எண்பத்தெட்டுக்கு மேலே இருக்கு உங்களுக்கு.
தொலை ஆ.
ஒரு சீட் எடுங்க பார்ப்போம் கைனால் முருகா.
நல்லதே நடக்கட்டும் நல்ல யோகம் இருக்கட்டும்.
ஆ
பரவாயில்லம்மா கிளி எடுத்தது உங்களுக்கு அழகான ஜோசியம் தான் உங்கள் கையினால் எடுக்கக்கூடியது பதினெட்டாம் படி சபரிமலை ஐயப்பன் மணிகண்டனையே வந்துட்டார்.
ஆ ரொம்ப நன்றி. ஆ.
மீண்டும் வரக்கூடியது காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயாவும் இருக்கிறார்.
சரி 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 ரொம்ப
எந்த குறையும் வராது. அதெல்லாம் கொஞ்சம் வாயை தான் குறைக்கணும் நீங்கள்.
ஆ.
நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது.
நான் என்ன, நான் சும்மா தானே இருக்கேன்.
நினைக்கிறேன்.
ஓட்ட வாய் உங்கள் வாய் வந்து ஓட்ட வாய் எதுவுமே மனசில் போட மாட்டேங்குது
ஆ கரெக்ட். ஓட்ட வாய்ங்கிறது கரெக்ட். எதுவுமே மனசுல வச்சுக்காம சொல்லி போறேன்.
வச்சுக்கிட மாட்டேங்குது
அதை வச்சே டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆனால் மனசில் வந்து ஜூ சூதுவாதம் என்பது கிடையாது. எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிக்கணும் நல்லதே நடக்கும், எந்த குறையும் வராது, கவலைப்படாதீங்க.
எடுத்துக்கலாம் சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தம்பி நூறுரூவா காசு விட்றா.
ஓகே போட்டோ எடுக்கலாம்.